S D P I பணங்காட்டு நரி சலசலப்பிற்கெல்லாம் ஒருபொழுதும் நாங்கள் அஞ்ச மாட்டோம். இடி இல்லை, மோடி இல்லை, அவங்க வாப்பா வந்தாலும் பார்த்து கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாளைய பாசிச பாஜக ஆட்சி அரியணையிலிருந்து மட்டுமல்ல, இந்த நாட்டிலிருந்து அவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டு கைபர் போலன் கணவாய் வழியாக அவர்கள் விரட்டியடிக்கப்படும் பொழுது இந்தியாவிலிருந்து அவர்களை விரட்டி அடித்த தலைவர்களில் முதன்மையான தலைவராக நமது கட்சியினுடைய தலைவர் எம் கே ஃபைசி அவர்கள் மிளிர்வார் என்பதிலே எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. எங்களை சிறை கொட்டடிக்குள் அடைத்தால், எங்களை பொய் வழக்குகளை புனைந்தால், எங்கள் மீது வெளிநாட்டிலிருந்து பணம் வாங்கியதாக குற்றச்சாட்டுகளை புனைந்தால், எத்தனை அவதூறுகளை அள்ளி துடைத்தாலும் கூட நாங்கள் ஆவேசப்பட்டாலும் நாங்கள் இப்பொழுது அரசியல் பட்டுக் கொண்டிருக்கிறோம் உங்களது நடவடிக்கைகளால். நமது அருமைக்குரிய தலைவர் அவர்கள் மக்களோடு மக்களாக இருந்து best cadre is best leader என்று சொல்லுகிற வகையில் சிறந்த தொண்டனாக இருந்து தலைவராக மிளிர்ந்தவர். ஒன்றிய பாஜக அரசை எஸ்டிபிஐ எதிர்க்கிறது, அந்த ஒன்றிய அரசை தான் தமிழகத்துடைய ஸ்டாலின் அவர்களுடைய அரசும் எதிர்க்கிறது. எனவே அதற்கு அனுமதி தர வேண்டும் என்று சொல்லி காவல்துறை வாலண்டியராக வந்து இந்த அனுமதியை தந்திருக்க வேண்டும். இரண்டு வருடத்திற்கு முன்பாக போடப்பட்ட வழக்கு ஒரு வருடம் அப்படியே கிடப்பில் போட்டு போடப்பட்டு ஒரு வருடம் கழிந்துதான் அந்த வழக்கை அவர்கள் விசாரித்தார்கள். இந்தியாவிலே எத்தனையோ ஊழல்களை செய்த பலரும் இன்றைக்கு பாஜகவிலே சேர்ந்த பின்பு அவர்கள் பரிசுத்தமானவர்களாக இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இடியும் என்ஐஏவும் சிபிஐயும் குற்றத்தை புலனாய்வு செய்வதற்காக நிறுவப்பட்ட அமைப்புகள் அல்ல. தங்களது எதிரிகளை கருத்து சுதந்திரத்திற்கு அப்பாற்பட்டு தங்களுடைய எதிரிகளை கவ்வி பிடிக்கிற ஏவல் நாய்களாகத்தான் இந்த இடி, என்ஐஏ போன்ற அமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எங்களை சிறையில் வைக்கப் போகிறீர்களா என்று அழுது மண்டியிட்டு நெஞ்சு வலி வருகிறது என்று சொல்லுகிற தலைவர்களுக்கு மத்தியிலே எத்தகையதொரு அநீதியையும் நான் சந்திக்க தயார். ஏனென்றால் இந்த பாதை என்பது அது மலர் பாதையாக இருக்காது, அது முட்பாதையாகத்தான் இருக்கும். இதுபோல அடக்குமுறைகள் வரும் என்பதை எதிர்பார்த்து காத்திருந்ததை போல சிரித்த முகத்தோடு புன்சிரிப்போடு இன்றைக்கு அவர் நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார் என்று சொன்னால் எத்தகையதொரு தலைவனை நாங்கள் பெற்றிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு பாக்கியமிக்க தலைவர், இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலைவரை பெற்றிருக்கிற கட்சியாக எஸ்டிபிஐ கட்சி இருக்கிறது. அன்பு சகோதரர்களே, நேற்றைய தினம் டெல்லி நீதிமன்றத்திற்கு அழைப்பாணையின் பேரில் ஆஜராவதற்காக டெல்லி விமான நிலையத்திற்கு சென்று அங்கிருந்து வரவிருக்கிற மார்ச் மாதம் பத்தாம் தேதி டெல்லி நீதிமன்றத்தில் அழைப்பாணையின் பேரில் ஆஜராவதற்காக சென்றிருந்த நமது பாசத்திற்குரிய கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் பெருமதிப்பிற்குரிய எம் கே ஃபைசி அவர்களை நேற்றைய தினம் அதிகாலை மூணரை மணிக்கு ஏதோ ஒரு மூன்றாம் தர குற்றவாளியை பிடிப்பதைப் போல பிளைட்டில் இருந்து வெளியிறங்கி வருவதற்கு முன்பாக பிளைட்டில் இருந்து விமானத்திற்கு உள்ளேயே வைத்து அவரை கைது செய்கிற காட்சிகளை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். SDPI கட்சியின் சார்பில் இந்த கைது நடவடிக்கையை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த ஜனநாயக விரோத சட்டவிரோத நடவடிக்கையின் மூலமாக SDPI கட்சியினுடைய குரலை முடக்கி விடலாம், ஒடுக்கி விடலாம் என்று மனப்பால் குடிக்கிற மோடி அமித்ஷாக்களுக்கு, என்ஐஏ, இடி, சிபிஐ போன்ற அமைப்புகளுக்கு நான் சொல்லிக் கொள்வதெல்லாம், SDPI பணங்காட்டு நரி சலசலப்பிற்கெல்லாம் ஒரு பொழுதும் நாங்கள் அஞ்ச மாட்டோம். இடி இல்லை, மோடி இல்லை, அவங்க வாப்பா வந்தாலும் பார்த்து கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே எங்களை இடி வழக்குகளை போட்டு இது போல அச்சுறுத்துகிற இந்த பழைய சிவாஜி பாணி பட கதைகளை எல்லாம் தயவு செய்து நீங்கள் நிறுத்தி விடுங்கள் என்று நாங்கள் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பு சொந்தங்களே, இது ஏதோ ஒரு வீராவசரமாக பேசுகிற விஷயம் அல்ல. நமது பாசத்திற்குரிய தலைவர் ஃபைசி அவர்கள் ஏறத்தாழ நாற்பது ஆண்டு கால பொது வாழ்விற்கு சொந்தமானவர். தனது கல்லூரி காலத்திலிருந்தே, ஆலிமாக ஓதுகிற காலத்திலிருந்தே சமூக பணிகளுக்கு வந்து இன்றைக்கு SDPI கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் என்கிற நிலைக்கு அவர் உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால், இது போன்ற அடக்குமுறைகளை, விசாரணைகளை, பொய் வழக்குகளை கண்டெல்லாம் அவர் அஞ்சாமல் போராடியதனுடைய விளைவுதான் இன்றைக்கு SDPI கட்சியினுடைய அடையாளமாக மாறியிருக்கிறார். இன்றைக்கு எஸ்டிபிஐயினுடைய அடையாளமாக மாறியிருக்கிறார் என்பது மட்டுமல்ல, நமது அன்பு தோழர் திருமுருகன் தோழர் அவர்கள் சொன்னது போல அடக்குமுறைக்கு எதிராக போராடுகிற போராளிகளுடைய மிக குறிப்பிடத்தக்க ஒரு தலைவராக உயர்ந்திருக்கிறார். SDPI கட்சி அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு இந்த அடக்குமுறை ஒரு காரணமாக அமையும் என்று சொன்னார். அது மாதிரி இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய போராளிகளுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்கிறார். நாளைய பாசிச பாஜக ஆட்சி அரியணையிலிருந்து மட்டுமல்ல, இந்த நாட்டிலிருந்து அவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டு கைபர் போலன் கணவாய் வழியாக அவர்கள் விரட்டியடிக்கப்படும் பொழுது இந்தியாவிலிருந்து அவர்களை விரட்டி அடித்த தலைவர்களில் முதன்மையான தலைவராக நமது கட்சியினுடைய தலைவர் எம் கே ஃபைசி அவர்கள் மிளிர்வார் என்பதிலே எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அன்பு சொந்தங்களே, புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொன்ன ஒரு வார்த்தை தான் எனக்கு நினைவிற்கு வருகிறது. நீங்கள் எங்களை எல்லாம் அடக்கிவிடலாம், ஒடுக்கிவிடலாம் என்று நினைத்து எங்களை பொய்யான வழக்குகளை போட்டு அவதூறு குற்றச்சாட்டுகளை சொல்லி எங்களை நீங்கள் ஒடுக்கிவிட நினைக்கிறீர்கள். அதன் மூலமாக நாங்கள் ஆவேசப்பட வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்லி காட்டுகிறார், உங்களது அடக்குமுறை ஒடுக்குமுறை எல்லாம் எங்களை ஆவேசப்படுத்தும், ஆனால் அதே நேரம் எங்களை அது அரசியல் படுத்தும் என்று சொன்னாரே. அப்படிப்பட்ட ஆவேசத்திற்கிடையிலே இன்றைக்கு அரசியல் படுத்தப்படுகிற ஒரு மாபெரும் காட்சியைத்தான் இன்றைக்கு நாடு கண்டு கொண்டிருக்கிறது. நமது அன்பு சகோதரர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் சொன்னதை போல, தோழர் தியாகு அவர்கள் சொன்னதை போல, அன்பு அண்ணன் ஹைதர் அலி சொல்லி காட்டியதை போல இன்றைக்கு நாட்டிலே போராட வேண்டும் என்று சொன்னால் எப்படி அறவழியில் போராட வேண்டும்? எவ்வாறு தன்னுடைய வயிறு வளர்ப்பதற்கு அரசியல் அல்ல, மாறாக இந்த மக்களுக்காக சேவை செய்வதற்கென்றே அரசியல் என்று சொல்லுகிற அந்த அரசியலிலே தான் பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை என்கிற முழக்கத்தை முன்வைத்து தான் இன்றைக்கு எஸ்டிபிஐ களமாடி கொண்டிருக்கிறது. யாரால் பயத்திலிருந்து மக்களை விடுவிக்க முடியும்? எஸ்டிபிஐ கட்சியை நோக்கி கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் எப்பொழுதும் நாம் சொல்லுகிற பதில் இதுதான். யாரால் இந்த நாட்டிலே பயத்திலிருந்து விடுதலை செய்ய முடியும்? எவன் ஒருவனுக்கு பயம் என்பது கிஞ்சிற்றும் கிடையாதோ அவன்தான் இந்த மக்களை பயத்திலிருந்து விடுவிக்க முடியும். அந்த அடிப்படையில் பயம் என்பதே எங்களது வரலாற்றிலே இல்லாத எஸ்டிபிஐ தான் இன்றைக்கு மக்களை பயத்திலிருந்தும் பசியிலிருந்தும் விடுதலை செய்வோம் என்று சொல்லி இன்றைக்கு நாம் களமாடி கொண்டிருக்கிறோம். எங்களை சிறை கொட்டடிக்குள் அடைத்தால், எங்களை பொய் வழக்குகளை புனைந்தால், எங்கள் மீது வெளிநாட்டிலிருந்து பணம் வாங்கியதாக குற்றச்சாட்டுகளை புனைந்தால், எத்தனை அவதூறுகளை அள்ளி துடைத்தாலும் கூட, நாங்கள் ஆவேசப்பட்டாலும் நாங்கள் இப்பொழுது அரசியல் பட்டுக் கொண்டிருக்கிறோம் உங்களது நடவடிக்கைகளால் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எஸ்டிபிஐ கட்சியினுடைய போராட்டம், வக்ஃபுக்கு எதிரான போராட்டம் இந்த ரமலான் மாதத்தோடு இருபத்தி ஏழாம் தேதி எட்டாம் தேதியோடு முடித்து வைக்கப்பட்டு இந்த நோன்பு மாதம் முடிந்த பின்பு பெருநாளைக்கு பின்பு அந்த போராட்டங்களை தொடரலாம் என்பதாக நாம் தீர்மானித்திருந்தோம். நாம் ஒன்று நினைக்க இறைவன் ஒன்று நினைப்பான் என்று சொல்வதைப் போல உங்களது போராட்டங்கள் முடிவடைந்து விடக் கூடாது என்று சொல்லி மூன்றே நாட்களிலே இன்றைக்கு இந்தியா முழுவதும் லட்சக்கணக்கானோரை நமது தலைவர் அவருடைய அந்த சிறை கொட்டடிக்கு எதிராக இன்றைக்கு திரட்டி காட்டியிருக்கிறோம். ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, ஒரு மாதம் கொடுத்தாலும் கூட ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான தொண்டர்களை திரட்ட முடியாத நிலையிலே இன்றைக்கு ஒரே நாளிலே ஒரு மணி நேரத்திலே லட்சக்கணக்கான தொண்டர்கள் இன்றைக்கு நாடு முழுவதும் வீதியிலே இறங்கி நமது தலைவருக்காக வேண்டி நீதி வேண்டி இன்றைக்கு குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அப்பழுக்கற்ற ஒருவர், இந்த சமூகத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருந்தவர், இதுவரை இந்த நாட்டிலே போராட்டங்களுக்காக பெயர் போனவர், போராட்டங்களுக்காக பலமுறை அவர் பொய் வழக்குகளை எதிர்கொண்டவர், ஒருபொழுதும் தனக்காக, தனது குடும்பத்திற்காக, தனது சொந்த கருத்துக்காக, சொந்த வயிற்று பிழைப்பிற்காக வேண்டி இவர் இந்த நாட்டிலே எந்த வழக்கையும் எந்த போராட்டத்தையும் நடத்தவில்லை. அரசியல் தலைவர்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய அளவிற்கு இன்றைக்கு படாடோபமாக உலவி வருகிற நிலையிலே நமது அருமைக்குரிய தலைவர் அவர்கள் மக்களோடு மக்களாக இருந்து best cadre is best leader என்று சொல்லுகிற வகையில் சிறந்த தொண்டனாக இருந்து தலைவராக மிளிர்ந்தவர். எல்லா விதமான அடக்குமுறைகளையும் தன்னுடைய ஈமானிய பலத்தால் உள்ள உறுதியால் இந்த ஜனநாயக சக்திகளுடைய உதவியோடு உடைத்தெறிகிற உள்ள வலிமை அவருக்கு இருக்கிறது என்பதை இந்த தருணத்திலே நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். என்னவாக இருந்தாலும் இந்திய திருநாட்டினுடைய நீதிமன்றங்களுக்கு சென்று இந்த பொய் வழக்கை உடைத்து, இது அவர் மீது புனையப்பட்ட பொய் வழக்கு என்று சொல்லி உடைத்தெறியப்பட்டு நீதி வென்று வெகு சீக்கிரமே அவர் நம்மோடு வந்து இணைகிற காட்சியை நாம் எல்லாம் பார்க்கத்தான் போகிறோம். அதற்கான சட்ட போராட்டங்களை மக்கள் போராட்டங்களை S D P I கட்சி தொடர்ந்து முன்னெடுக்கும். இந்த தருணத்திலே தலைவர் அவர்கள் கைது செய்யப்பட்டு விட்டார் என்ற செய்தி வந்தவுடனே நாம் கேட்டும் கேட்காமலும் செய்திகளை பார்த்தும் பார்க்காமலும் கூட பல தலைவர்கள் இன்றைக்கு இந்த கைது நடவடிக்கையை கண்டித்து பல்வேறு அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறார்கள். பல தலைவர்கள் இன்றைக்கு நம்மோடு வந்து போராட்ட களத்திலே தன்னுடைய குரலை எழுப்பியிருக்கிறார்கள். நமக்காக வேண்டி குரல் எழுப்பிய அத்தனை தலைவர்களையும் அழைத்தாலும் கூட இந்த போராட்டத்திற்கு அவர்கள் வரத்தான் செய்வார்கள். ஆனால் நேரமின்மை, ரமலான் மாத நோன்பு காலம் என்கின்ற காரணத்தினால் சுருக்கமான தலைவர்களை அழைத்து இப்பொழுது இந்த போராட்டத்தை நாம் நடத்தியிருக்கிறோம். இது எந்த அளவிற்கு ஃபைசி அவர்கள் வெளிவருவதற்கான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் மாபெரும் மாநாடுகளை நடத்தி அனைத்து தலைவர்களையும் அழைத்து நம்மால் இந்த போராட்டத்தை நம்மை நம்மால் நடத்த முடியும். இந்த தருணத்திலே யாரெல்லாம் நீதிக்காக வேண்டி, ஃபைசிக்காக மட்டுமல்ல, S D P I கட்சிக்காக மட்டுமல்ல, போராட்ட களத்திலே போராடி கொண்டிருக்கிற போராளிகளுடைய தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற அற உணர்வோடு, என்கிற சுயமரியாதை சிந்தனையோடு, என்கிற ஒன்றிய பாஜக அரசினுடைய அடக்குமுறையை எதிர்க்கிற வகையிலே இன்றைக்கு நமக்கு ஆதரவாக பொய் வழக்கில் இருந்து ஃபைசி அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி அறிக்கை அளித்து தன்னுடைய குரலை எழுப்பியிருக்கிற அத்தனை தலைவர்களையும் S D P I கட்சி நெஞ்சார பாராட்டுகிறது. நெஞ்சார நன்றியோடு இந்த தருணத்தில் நாம் எல்லாம் நினைவு கூறுகின்றோம். அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே, ஒரு போராட்டம் என்றால் எவ்வாறு நடக்க வேண்டும் என்பதை பற்றி நமது தோழர் தியாகு அவர்கள் சுட்டிக்காட்டினார். போராட்டம் என்பது எவ்வாறு நடக்க வேண்டும், நாம் விரும்பிய இடத்திலே போராட்டத்தை நடத்த வேண்டும். கண்ணன் கோபிநாதன் என்கின்ற முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி சொல்லி காட்டுவதை போல காவல்துறை அனுமதி கொடுத்து ஒரு போராட்டம் நடந்தால் அந்த போராட்டம் என்பது சடங்கு, அது திருமண சடங்கு, அது விசேஷமாக இருக்கும். மாறாக நினைத்த இடத்திலே ஜனநாயக அடிப்படையிலே ஒருவர் குரல் எழுப்பி போராட வேண்டும் என்று சொன்னால், இங்கே போராட வேண்டும் என்றால் இங்கே போராட வேண்டும், பாரிஸ்ல போராட வேண்டும் என்று சொன்னால் அவர் நினைத்த மாத்திரத்தில் இந்த ஜனநாயக உரிமை மீறலை எதிர்த்து குரல் எழுப்ப வேண்டும் என்று அவர் நினைத்தால் உடனடியாக ஜனநாயக உரிமையின் அடிப்படையிலே போராடுகிற உரிமை அவருக்கு வந்துவிடும். அதற்கு பெயர்தான் போராடுகிற கருத்துக்களை சொல்லுகிற உரிமை. ஆனால் இன்றைக்கு சென்னையிலே இன்று நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற போராட்டத்தை பற்றி எல்லோரும் சொன்னார்கள். எல்லா இடத்திலும் உங்களுக்கு அனுமதியை தந்துவிட்டோம், ஆனால் தயவு செய்து மேடை மட்டும் போடாதீர்கள் என்று காவல்துறையினர் சொல்லுகிறார்கள். எனக்கு இந்த லாஜிக்கே எனக்கு புரியல. ஒரு மக்கள் தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தொண்டர்கள் உணர்வோடு ஆவேசத்தோடு அதற்கான ஒரு வடிகாலை தேடுவார்கள். எனவே அவர்கள் ஜனநாயக அடிப்படையில எங்கு வேண்டுமானாலும் அவர்கள் குரல் எழுப்பி ஒன்றிய பாஜக அரசை S D P I எதிர்க்கிறது, அந்த ஒன்றிய அரசை தான் தமிழகத்துடைய ஸ்டாலின் அவர்களுடைய அரசும் எதிர்க்கிறது, எனவே அதற்கு அனுமதி தர வேண்டும் என்று சொல்லி காவல்துறை வாலண்டியராக வந்து இந்த அனுமதியை தந்திருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நிலை என்னவென்று பார்த்தால், எங்க ஊர் பக்கத்துல சொல்ற மாதிரி தான், குதிரையை தந்து விடுவார்கள், துரட்டியை தரமாட்டார்கள் என்று சொல்வார்கள். போராட்டத்தை நடத்தி கொள்ளுங்கள், ஆனால் மேடையை மட்டும் போடாதீர்கள் என்று சொல்வதில் என்ன லாஜிக் இருக்குன்னே எனக்கு தெரியவில்லை.
நாடு முழுவதும் இருக்கிற ஜனநாயக சக்திகள் அத்தனை பேருக்கும் ஜனநாயக உரிமையை வழங்க வேண்டிய காவல்துறை இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பிடித்து நின்று கொண்டு நம்முடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் நம்மை ஒடுக்குவது என்பது ஒரு நல்ல ஜனநாயக வழிமுறையாக இருக்காது என்பதை இந்த தருணத்தில் நான் சுட்டிக்காட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே, இன்றைக்கு மோடி, அமித்ஷா அவர்களுடைய அந்த ஏஜென்சிகளான என்ஐஏ, இடி, சிபிஐ போன்றவை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்லித் தெரிய வேண்டிய அவசியமில்லை. கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையா என்று சொல்வதை போல இடி என்று சொல்லுகிற என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்று சொல்லுகிற அமலாக்கத்துறை இயக்குநரகத்தை வைத்துக்கொண்டு, சிபிஐயை வைத்துக்கொண்டு, என்ஐஏ, யுஏபிஏ என்கிற கொடூர ஆள் தூக்கி சட்டங்களை வைத்துக்கொண்டு இன்றைக்கு நாட்டிலே தனக்கு எதிராக போராடுகிற, தனக்கு எதிராக குரல் எழுப்புகிற எல்லோருடைய குரல் வளையும் நெருக்கிற மோசமான அரசாக இந்த அரசு இருக்கிறது. யுஏபிஏ, என்ஐஏ என்று சொல்லுகிற சட்டங்களுக்கு எதிராக எஸ்டிபிஐ பல்வேறு போராட்டங்களை நாம் நடத்திவிட்டோம். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது இடிக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துகிற நிலையை இன்றைக்கு இடி ஏற்படுத்தி இருக்கிறது. இவர்கள் எல்லாம் உண்மையிலேயே சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கிறோம் என்ற பெயரால் செய்கிற அத்தனை நடவடிக்கைகளும் சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கைகளை தான் செய்கிறார்கள். நமது தலைவர் ஃபைசி அவர்களுடைய வழக்கை எடுத்துக்கொண்டாலுமே கூட ஏறத்தாழ ஓராண்டுகளாக ஃபைசி அவர்களை இந்த அமலாக்கத்துறை இயக்குநரகத்திற்கு வரவழைத்து நோட்டீஸ் கொடுத்து விசாரணை என்ற பெயரில் தொடர்ந்து அவர்கள் சித்திரவதை செய்து கொண்டிருந்தார்கள். நமது ஜனவரி மாதம் ஏழாம் தேதி மதுரையிலே நாம் மாநாடு நடத்தி கொண்டிருந்த அந்த தருணத்திலே கூட நமது தலைவர் அவர்கள் இந்த மாநாட்டிற்கு வரவில்லை. காரணம், மாநாட்டிற்கு வரவிடாமல் செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு டெல்லியிலே இடியினுடைய அலுவலகத்திலே மூன்று நாள் அவரை தொடர்ந்து விசாரணை செய்தார்கள். இரண்டு வருடத்திற்கு முன்பாக போடப்பட்ட வழக்கு ஒரு வருடம் அப்படியே கிடப்பில் போட்டு போடப்பட்டு ஒரு வருடம் கழிந்துதான் அந்த வழக்கை அவர்கள் விசாரித்தார்கள். அந்த வழக்கை விசாரித்து மூன்று நாட்கள் விசாரித்ததற்கு பின்பு உங்களிடத்திலே ஒன்றுமில்லை என்பதாக அனுப்பிவிட்டார்கள். அப்பொழுதும் கூட அந்த வழக்குக்கு வேண்டிய எல்லா விதமான ஒத்துழைப்பையும் தலைவர் அவர்கள் கொடுக்கிறார். அதற்கு பின்பு அவருடைய வீட்டில் ரெய்டு நடத்துகிறார்கள். அப்பொழுதும் நீதிமன்றத்தின் மூலமாக கொடுக்க வேண்டிய பதில் கொடுக்க கொடுக்கிறார், எழுத்துப்பூர்வமான பதிலை கொடுக்கிறார். ஓராண்டுகளாக தொடர்ந்து நீதிமன்றத்தை அணுகி கொண்டிருக்கிறார். நீதிமன்றத்தின் வழியாக இடியினுடைய அந்த நடவடிக்கைக்கு தேவையான நிவாரணத்தை பெறுகிறார். ஒரு பொழுதும் இடி கொடுத்த அந்த நோட்டீஸை விட்டு தப்பிக்கவில்லை, ஓடி ஒளியவில்லை. எல்லா மாநிலங்களுக்கும் செல்லுகிறார். அங்கே ஜனநாயக அறவழியிலான போராட்டத்திலே கலந்து கொள்ளுகிறார். எஸ்டிபிஐ கட்சியினுடைய தலைவர் என்ற அடிப்படையிலே எல்லா கூட்டங்களிலும் கலந்து கொள்கிறார். ஜனநாயக அடிப்படையிலே நீதிமன்றத்துடைய வார்த்தைகளுக்கு செவிமடுத்து முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய எல்லா ஏஜென்சிகளுடைய நடவடிக்கைக்கு கட்டுப்பட்டு நடந்த ஒருவரைத்தான் நீதிமன்றம் வரவிருக்கிற பத்தாம் தேதி டெல்லியிலே நீங்கள் நேரடியாக நீதிமன்றத்திலே ஆஜராக வேண்டும் என்று சொன்ன பின்பு அதற்காக ஆஜராவதற்காக சென்ற பொழுதுதான் டெல்லி விமான நிலையத்தில் வைத்து மூன்று முப்பது மணிக்கு அவர் கைது செய்யப்படுகிறார் என்று சொன்னால், இந்த இடி என்பதும் இது போன்ற விசாரணை ஏஜென்சிகளும் அவர்கள் சட்டப்படி அவர்கள் நடக்கவில்லை. நீதிமன்றத்தில் பத்தாம் தேதி போனதுக்கு அப்புறம் அங்க என்ன சொல்லுகிறார்களோ அதை பொறுத்து நீதிமன்றத்திற்கு கட்டுப்படுகிற இடி நடந்துதானே இருக்கலாம். ஆனால் நீதிமன்றத்திற்கு சென்றால் எங்கே நீதிமன்றம் அவருக்கு ஒரு சட்ட ரீதியிலான நிவாரணத்தை வழங்கிவிடுமோ என்கிற அச்சத்தால் தான் நீதிமன்றத்திற்கு செல்வதற்கு முன்பு ஏதோ ஒரு குற்றவாளியை பிடிப்பதை போல டெல்லியினுடைய விமான நிலையத்திலே பிடிக்கப்பட்டிருக்கிறார். நான் ஏற்கனவே சொல்லுவது போல நாங்கள் எல்லாம் வழக்குகளுக்கு பொய் வழக்குகளுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம் என்பதை நிரூபிக்கிற விதமாகத்தான் அவர் கைது செய்யப்படுகிற தருணத்திலே அந்த Video வரும் வந்திருக்கிறது. ஒரு சிங்கத்தை போல கர்ஜனையோடு சிரித்துக் கொண்டே அவர் அந்த அதிகாரிகளோடு நடந்து செல்லுகிற காட்சிகள், எங்களை சிறையில் வைக்கப் போகிறீர்களா என்று அழுது மண்டியிட்டு நெஞ்சு வலி வருகிறது என்று சொல்லுகிற தலைவர்களுக்கு மத்தியிலே எத்தகையதொரு அநீதியை நான் சந்திக்க தயார். ஏனென்றால் இந்த பாதை என்பது அது மலர் பாதையாக இருக்காது, அது முட்பாதையாகத்தான் இருக்கும். இதுபோல அடக்குமுறைகள் வரும் என்பதை எதிர்பார்த்து காத்திருந்ததை போல சிரித்த முகத்தோடு புன்சிரிப்போடு இன்றைக்கு அவர் நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார் என்று சொன்னால் எத்தகையதொரு தலைவனை நாங்கள் பெற்றிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு பாக்கியமிக்க தலைவர், இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலைவரை பெற்றிருக்கிற கட்சியாக S D P I கட்சி இருக்கிறது. அவருக்கு கீழாக பணி செய்வதிலே நாங்கள் பெருமடைகிறோம் என்று சொல்லுகிற அளவிற்கு துச்சமென சிறை கம்பிகளை மதித்து இன்றைக்கு சென்றிருக்கிற அவருடைய அந்த நடவடிக்கைகளை இன்றைக்கு உலகமே பாராட்டி கொண்டிருக்கிறது. எனவே நான் சொல்ல வருவதெல்லாம் இடி, என்ஐஏ, சிபிஐ போன்ற சட்டவிரோதமான நடவடிக்கைகளை கண்காணிக்கிறோம் என்று சொல்லுகிற அமைப்புகள் எல்லாம் பிஎம் கேர் நிதி நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோமா இல்லையா? பிரதமருடைய பெயரால் பேரிடர் நிவாரண நிதியாக பெறப்பட்ட அந்த நிதிகள் எல்லாம் இதுவரை என்ன ஆனது என்று தெரியவில்லை. ஒரு இடி ஆபீசரும் போய் என்ன ஆனது என்று இதுவரை கேட்கவில்லை. அதுபோல இன்றைக்கு பல நடவடிக்கைகள், அதாவது ரஃபேலினுடைய ஊழல் எவ்வளவு பெரிய ஊழலாக நாட்டினுடைய எதிர்க்கட்சிகள் பேசினார்கள். அந்த ஊழலை பற்றி இதுவரை இடி போய் விசாரணை நடத்தவில்லை. இந்தியாவிலே எத்தனையோ ஊழல்களை செய்த பலரும் இன்றைக்கு பாஜகவிலே சேர்ந்த பின்பு அவர்கள் பரிசுத்தமானவர்களாக இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் பாஜகவிற்கு எதிராக உண்மையிலும் உண்மையாய் சட்டப்பூர்வமாக குரல் எழுப்புகிறார் என்ற காரணத்திற்காக வேண்டி இன்றைக்கு ஃபைசி உள்ளிட்டோர் இன்றைக்கு கைது செய்யப்படுவது என்பது எந்த வகையில் நியாயம்? நாங்கள் சட்டத்திற்கு உட்பட்டவர்கள் என்று சொல்லுகிற ஏஜென்சிகள் இந்த நாட்டிலே ஒரு இடத்திலேயாவது அவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டு நடந்திருக்கிறார்களா? இடியினுடைய புள்ளி விவரம் வந்திருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளிலே என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்று சொல்லுகிற இந்த அமலாக்கத்துறை இயக்குநரகம் பதிவு செய்த வழக்குகள் ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு வழக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். பத்து ஆண்டுகள்ல ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு வழக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த பத்து ஆண்டுகளிலே ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு வழக்குகளிலே இதுவரைக்கும் நாற்பது வழக்குகள் மட்டும்தான் தண்டனை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய உள்ளூர்ல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனை விட குற்றத்தை புலனாய்வு செய்வதிலே மிக மிக மோசமான ஏஜென்சிகளாக இந்த ஏஜென்சிகள் இருக்கிறது என்பது தானே இதற்கான காரணமாக இருக்க முடியும். அவர்களே தேடுகிறார்கள், அவர்களே வழக்கு பதிவு செய்கிறார்கள். பத்து ஆண்டுகளிலே ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு வழக்கில குறைந்தபட்சம் ஐம்பத்தி ரெண்டு வழக்கை கூட அவர்களால் நிரூபிக்க முடியவில்லை. ஒரு சதவீத வழக்கு, ஒரு சதவீத வழக்கை கூட அவர்களால் நிரூபிக்க முடியவில்லை. வெறும் நாற்பது வழக்குகளை மட்டும்தான் அவர்களால் நிரூபிக்க முடிந்திருக்கிறது, தண்டனை பெற்றுத்தர முடிந்திருக்கிறது என்று சொன்னால், இந்தியாவிலேயே மிக மோசமான குற்ற புலனாய்வை சரியாக செய்ய இயலாத நிறுவனங்களாக, இன்னும் சொல்வதாக இருந்தால் இடியும் என்ஐஏவும் சிபிஐயும் குற்றத்தை புலனாய்வு செய்வதற்காக நிறுவப்பட்ட அமைப்புகள் அல்ல. தங்களது எதிரிகளை கருத்து சுதந்திரத்திற்கு அப்பாற்பட்டு தங்களுடைய எதிரிகளை கவ்வி பிடிக்கிற ஏவல் நாய்களாகத்தான் இந்த இடி, என்ஐஏ போன்ற அமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கான உதாரணமாக இதனை நம்மால் சொல்லி காட்ட இயலும். எனவே அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே, இன்றைக்கு சிறை சென்றிருக்கிற நமது அன்பிற்கினிய தலைவர் அவர்கள் விரைந்து வெளியே வருவார். அவர் சட்டத்திற்கு உட்பட்டு அவர் நடந்தார். இந்த வழக்கு பொய்யானது, போலியானது என்று சொல்லி இந்த வழக்கை ஏவிய அமலாக்கத்துறை அதிகாரிகளுடைய முகத்திலே கரியை பூசுகிற விதத்திலே நீதிமன்றத்திலே பிணை பெற்று மட்டுமல்ல, நீதிமன்றத்திலே விடுதலை பெற்று வருவார். நிச்சயம் நம்மோடு வருவார், இது போன்ற போராட்ட களங்களிலே கலந்து கொள்வார் என்கிற நம்பிக்கையோடு எத்தனை தலைவரை பிடித்தாலும் நமது சகோதரர் ஹாரின் ரோஷி சொன்னதை போல ஒரு ஃபைசியை வேண்டுமானால் அவர்கள் திகார் சிறையிலே அடைத்திருக்கலாம். ஆனால் லட்சோப லட்சம் ஃபைசிகள் இன்றைக்கு நாட்டிலே அவர் விட்ட பணியை தொடர்வதற்கு இருக்கிறார்கள் என்பதை நிரூபிக்கிற வகையில் நம்முடைய ஒவ்வொருவருடைய பணியும் அமைய வேண்டும் என்று சொல்லி, அதுவரை SDPI கட்சி இந்த அநீதிக்கு எதிராக குரல் எழுப்பும். இந்த அநீதியிலிருந்து நீதியை பெற்றுத் தருகிற இந்த போராட்டத்திலே SDPI ஒரு பார்வையாளனாக அல்லாமல் பங்காளனாக மாறும் மாறும் என்று சொல்லி மிகச் சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற சென்னை மத்திய சென்னை மாவட்டத்துடைய அத்தனை நிர்வாகிகளுக்கும் SDPI கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியினை, பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.